அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள், இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் மீண்டும் தமிழகத்தில் கனமழை நீடிக்குமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை காரணமாக டிசம்பர் மாதம் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்துள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் கடலோர மாவட்டங்கள் கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ஆந்திரா நோக்கி நகரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் படிப்படியாக மழையின் தாக்கம் குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி தென்மேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவுகிறது. இது அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் நகர்ந்து மற்றும் வட தமிழக தெற்கு ஆந்திரா கடலோர பகுதி நோக்கி நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதற்கடுத்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வடக்கு திசையில் ஆந்திரா கடலோர பகுதி நோக்கி நகரக்கூடும் என்பதால் தமிழகத்தில் படிப்படியாக மழையின் தாக்கம் குறைய தொடங்கும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக நாளை நாட்கள் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டுமே கனமழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். பல்வேறு மாவட்டங்கள் மழையின் தாக்கம் இல்லை என தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசு முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் மழையின் தாக்கம் படிப்படியாக குறையக்கூடும் என்பதால் மீண்டும் பனியின் ஆதிக்கம் அதிகமாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.